இந்த இடங்கள்ல ஃபுல்லாக வயல்கள் வெட்டப்பட்டு இருக்கி. இந்த இடத்துல இந்த பனைமரத்தில் பாருங்க எப்படி இந்த தூக்கணங்குருவிகளானது கூடு கட்டியிருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு மனிதனால் ஒரு நிகழ்த்த முடியாத ஒரு விடயம்தான். பார்த்தீங்கன்னா இந்த தூக்கணங்குருவிகளானது கூடுகளானது விழுந்து கிடக்கு பாருங்க எப்படி இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் குரங்குகள் இல்லாட்டி வேறு எந்த விலங்குகளாலேயாவது இந்த குருவி கூடுகளானது பிச்செறியப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்தாவுமே விழுந்து கிடக்குது. பார்த்தீங்கன்னா இந்த புறம் கட்டல, இஞ்சால புறமா கூடுகள் இருக்கு பாருங்க எப்படி இருக்கின்றத. கிட்டத்தட்ட மூன்று கூடுகள் கொண்ட கூடாகவும் ஒரே வரிசையில் கட்டப்பட்டிருக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கூடுகள் எப்படி பின்னப்பட்டிருக்கின்றத பாருங்க. மனிதனால் கூட பின்ன முடியாத அளவுக்கு இருக்குது. அப்படியே வேறு மரங்கள்லையும் இருந்தால் அப்படியே காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்க, இந்த கூடானது கட்டப்பட்டிருக்கு. பதிந்த நிலையில் இருக்கி பாருங்க எப்படி இருக்கின்றத. காற்று அதிகமாக வீச முன்னாடி ஒழுங்கா காட்ட முடியல. பார்த்தீங்கன்னா இந்த கூடுக்குள்ள களிமண் வைக்கப்பட்டு அந்த களிமண்ணில் மின்மினி பூச்சியை வச்சு இரவையில் வெளிச்சம் கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுது. அப்படியே இந்த இடங்கள்ல நிறைய கூடுகள் இல்லை. இந்த இரண்டு கூடுகள் இருக்கு. இதுலேயும் இந்த கூடுகளானது இன்னும் முடிக்கப்படலை, இப்போ தான் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இந்த இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தூக்கணங்குருவி கூடானது கட்டப்பட்டிருக்கு. உயரமன்றத்துக்குள்ள ஒரு அளவான நிலையில உயரத்தில் கட்டியிருக்காங்க. பாருங்க எப்படி கட்டியிருக்கீங்கன்றத. நான் நினைக்கிறேன் இந்த கூடுகள்லாம் முழுமை வரல.
இப்படியே இந்த மரத்தில் கூடானது கட்டலை. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இனி கூடானது விழுந்து கிடக்குது. அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஈச்ச மரத்தில் கட்டியிருக்கு. ஈச்சம்பழமும் இந்த காய்ச்சிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கு. தூக்கணங்குருவிகளானது கூட கட்டுறத்துல நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது அமைக்கப்பட்ட இடத்துலையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நேரத்தில் பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் கட்டியிருந்துச்சு. இந்த இடத்துல ஈச்ச மரத்தில் கட்டிருக்கு. அதுவும் மரத்தினுடைய தொங்க நுனிப்பகுதியில் கட்டிருக்கு. ஏனெண்டா அப்படி கட்டிருக்கின்றா இங்கே வேறு விலங்குகள் வந்து இந்த கூடுகளை அகற்றாமல் தன்னை பாதுகாக்கிறதுக்காக இப்படி கட்டியிருக்கிறீர்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூக்கணம் குருவிகளும் நிற்கிது. அங்கே நிற்கிறத காணலை போல, கண்டிருந்தா நேரம் அவங்க பறந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா விலங்குதுன்னு நினைக்கேன். அப்படியே இஞ்சாலையுமே வேறு தூக்கணம் குருவி கூடுகள் இருந்தால் காட்டுவேன். இந்த பக்கம் ஒன்றையும் காணலை, வேறு இடங்கள்ல இருந்தாலும் எடுத்து காட்டுறேன். இந்த கூடானது பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டப்பட்டிருக்கு, அரைவாசி கட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மேற்பகுதி மஞ்சள் நிறம் மாதிரியும் காஞ்ச புற்கள் காய்ந்த நிலையிலும் கீழ்ப்பகுதி பச்சை நிறத்திலையும் இருக்கு. நான் நினைக்கிறேன் இது கட்டி முடிக்கப்படலைண்டு. இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா குருவி கூடானது விழுந்து கிடக்குது. அப்படி இஞ்சாலையுமே ஃபுல்லாக தூக்கணங்குருவி கூடுகளை காணக்கூடியதாக இருக்கு. வேறு வேறு இடங்களில் இது கூட்டாக சேர்ந்து கட்டுற நாடி ஒவ்வொரு ஒரு மரங்களில் தான் இது கட்டப்பட்டிருக்கு. அதனாடி தான் வீடியோவை தனித்தனியாக இடங்கள்ல இருந்து எடுத்து எடுத்து போடுறேன்.
இந்த இடங்களில் நாம் வரக்குள்ள குருவிகளானது இருந்தது, கட்டி கொண்டு இருந்தது. நான் வந்ததை கண்டதுமே அப்படியே பெய்த்துகள். அதுகள் அதில் வேலையை பார்க்கட்டும், நம்மளும் அப்படியே போவோம்.